ஒரு சலஃபு சாலிஹீன்கள்ல ஒருவர், அவருடைய பெயர் குறிப்பிடப்படவில்லை, ஆனால் ஆதாரபூர்வமான ஒரு செய்தி தான். அவர் வந்து இந்த துணியை நெஞ்சு அதை வந்து வியாபார இடத்துல கொடுத்து அதன் மூலமாக தன்னுடைய ஜீவனாம்சத்தை கழிக்கக்கூடிய ஒரு மனிதர். அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, இரவு நேரத்துல நல்ல அருமையாக கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு ஒரு துணியை நெய்து மறுநாள் காலையில வந்து ஒரு வியாபார இடத்துல போய் கொடுக்கிறார். அந்த வியாபாரி வாங்கி பார்க்கிறார். வாங்கி பார்த்தா வாங்கி பார்த்த உடனே அந்த வியாபாரிக்கு தெரியுது எந்தெந்த இடத்துல வந்து ஓட்டைகள் இருக்குது, குறைபாடு இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. அப்ப என்ன செய்யறாருன்னு சொன்னா, இதுல என்னென்ன குறைபாடுகள்லாம் இருக்குது, அதனால இது வந்து விலை போகாது அப்படின்னு சொல்லி அவருடைய மூஞ்சில தூக்கி எறிஞ்சிடறார். எரிஞ்ச உடனே அவர் என்ன செய்யறாரு, அழுக ஆரம்பிக்கிறார். அந்த சலஃபு சாலிஹீன்கள் இருக்கக்கூடிய அந்த மனிதர் அழுக ஆரம்பிச்சிடறார். அழுக ஆரம்பிச்ச உடனே இந்த வியாபாரி என்ன நினைக்கிறாருன்னு சொன்னா, இந்த மாதிரி நம்ம திருப்பி கொடுத்ததுனால தான் அவர் அழுகிறார், நான் வாங்கிக்கிறேன், கொஞ்சம் விலை கொடுத்துடுறேன், நீங்க அழுகை நிப்பாட்டுங்கன்னு சொல்லி என்ன செய்றாரு, சொல்றார். அப்ப அவரு அதுக்கு என்ன சொல்றாருன்னு சொன்னா, நீ இந்த மாதிரி திருப்பி